Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டெய்லி சாமிக்கு எலுமிச்சம்பழம் மாலையை கோர்த்து போட முடியாதவங்க இந்த மாதிரி பிளாஸ்டிக் மாலை கடையிலையும் விற்கிறாங்க. நம்ம கூட வீட்டிலேயே செஞ்சு சாமிக்கு போட்டுக்கலாம். இந்த அழகான எலுமிச்சம்பழம் மாலையை எப்படி ரெடி பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நம்ம சுவாமி ஃபோட்டோக்கோ இல்லை சிலைக்கோ ஏற்ற மாதிரி இந்த எலுமிச்சம்பழ பாலை வந்து கூட்டியோ குறைச்சோ கோர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு எலுமிச்சம்பழ பால் எடுத்துக்கோங்க. அதாவது எல்லோ கலரில் இருக்கிற மஞ்சள் பிளாஸ்டிக் பால் தான். இந்த சைஸ்லேயே கடையில் கிடைக்கும். எல்லோ பிளாஸ்டிக் பால்னு சொல்லி வாங்கிக்கோங்க. அடுத்ததாக அதுக்கு இடையில கொறுக்கிறதுக்கு இந்த மாதிரி பீட்ஸ் எடுத்துக்கோங்க. நான் கோல்டன் கலர் பீட்ஸ் தான் எடுத்துருக்கிறேன். நம்ம எத்தனை மஞ்சள் கலர் பந்துகள் கொறுக்க போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி இந்த பீட்ஸும் அதே எண்ணிக்கையில் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு நூல் எடுத்துக்கோங்க. அந்த நூலில் எவ்வளோ சைஸ்க்கு நம்ம கொறுக்க போகிறோமோ அவ்வளோ லென்த்து கட் பண்ணிவிட்டு அந்த நூலோட ஒரு முனையில் மட்டும் நல்லா இந்த மாதிரி முடிச்சு போட்டு விட்டுருங்க. நூலோட இன்னொரு முனையில் ஊசியை கோர்த்துக்கோங்க. நான் இப்போ ரெடி பண்ண போகிறது சின்ன மாலை தான். அதாவது இருபத்தோரு பந்துகள் உள்ள எலுமிச்சம்பழ மாலை. இது மேக்ஸிமம் நம்ம ஒரு அடி இல்லைன்னா கேலண்டர் இருக்கும் பார்த்திங்களா, நார்மலாக டெய்லி கேலண்டர், அந்த சைஸில் உள்ள சாமி ஃபோட்டோக்கோ இல்லை சிலைக்கோ நம்ம போட்டோம்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஊசியை நூலில் கோர்த்ததுக்கு அப்புறமா ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இந்த பீட்ஸையும் கோர்க்கலாம். அப்படி இல்லைன்னா எலுமிச்சம்பழ கலரில் இருக்கிற இந்த பிளாஸ்டிக் பந்துலேருந்தும் ஆரம்பிக்கலாம். ஊசி கோர்த்து வச்சுருக்கிற நூலில் கடைசியாக எண்டிங்கில் நம்ம முடிச்சு போட்டிருக்கோமா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு எல்லோ கலர் பாலை கோர்க்க ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி ஹோல் இருக்கிற பால் கிடைச்சாலும் நீங்கள் வாங்கிக்கோங்க. ஹோல் இல்லாமல் இருந்த பால் இருந்தாலும் பரவாயில்ல, ஊசியை வச்சு நம்ம ஹோல் போட்டு இப்படி வெளியே எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு கொடுத்த எல்லோ கலர் பாலை அப்படியே கீழே கொண்டு வந்துடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் இந்த மாதிரி வீடியோஸ் போட்டதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். நீங்களும் அந்த வீடியோஸை உடனே பார்க்கலாம். ஒரு மஞ்சள் கலர் பாலை கொறுத்ததுக்கு அப்புறமா ஒரு கோல்டன் பீட்ஸ் கொறுக்கணும். இந்த கோல்டன் பீட்ஸ்லேயுமே ஹோல்லாம் இருக்கும். நம்ம அதை அப்படியே எடுத்து கொறுத்துடலாம். அடுத்ததாக ஒரு எல்லோ கலர் பாலை கொறுக்கணும். ரொம்பவும் சிறுசாக இருக்கிற எல்லோ கலர் பால் எடுத்துக்கோங்க. அதுதான் எலுமிச்சம்பழம் சைஸு ப்ளஸ் அந்த லுக்கு வந்து கரெக்டாக கொடுக்கும். இந்த மாதிரியே ஒரு எல்லோ கலர் பால் ஒரு கோல்டன் பீட்ஸ் அப்படி மாற்றி மாற்றி கொறுத்துட்டு வாங்க. நம்ம எவ்வளோ பால்னாலும் வச்சு கொறுக்கலாம். நான் இப்போது இருபத்தோரு எண்ணிக்கையில் உள்ள பாலை வச்சு இந்த மாலையை ரெடி பண்ணுறேன். சின்ன சைஸில் உள்ள சாமி சிலைக்கெலாம் இந்த இருபத்தோரு எண்ணிக்கையில் உள்ள மாலை வந்து ரொம்பவே அம்சமாக இருக்கும். கொஞ்சம் பெரிய சைஸ் சுவாமி சிலைகளுக்கு எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்னா முப்பத்தெட்டு, நாற்பத்தி ரெண்டு, ஐம்பத்தொன்று அந்த எண்ணிக்கையில் இந்த எல்லோ கலர் பாலையும் கோல்டன் பீட்ஸையும் மாற்றி மாற்றி கோர்த்துக்கோங்க. அப்போது அந்த சிலைகளுக்கு நிறைய எண்ணிக்கையில் வச்சு கோர்த்த மாலை பார்க்குறதுக்கு ரொம்ப அம்சமாகவே அமையும். சுவாமி சிலைகளுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி மாலைகளை ரெடி பண்ணி போடணும் அப்படின்னு இல்லை. தசரா டைமில் வேஷம் போடுவாங்க பார்த்தீங்களா, அவங்க கூட இந்த மாதிரி மாலையை வாங்கி போட்டுப்பாங்க.
அது மாதிரியே நம்ம வீட்டு குட்டீஸ்க்கெலாம் மாறுவேட சுற்று, அதாங்க ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன்லாம் நடக்கும்போது நமக்கு எலுமிச்சம்பழம் மாலை தேவைப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். அதை வாங்கி நம்ம குட்டீஸ்க்கு ரெடி பண்ணி போடுவோம். அந்த நேச்சுரல் எலுமிச்சம்பழம் மாலை நம்ம ரெடி பண்ணி போட்டுருவோம். ஆனால் குட்டீஸ்க்கு வந்து கொஞ்சம் கனமாக இருக்கும். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி லைட் வெயிட் மாலை செஞ்சு அப்போவும் நம்ம குட்டீஸ்க்கு போட்டு அசத்தலாம். அவங்களுக்கும் அது லேசாக இருக்கும். எல்லாத்தையும் நம்ம கொறுத்ததுக்கப்புறமா நூலை நல்லா முடிச்சு போட்டு விட்டுட்டு கத்திரிக்கோலால் கட் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான், லைட் வெயிட்டான என்றைக்குமே வாடாமல் அப்படியே இருக்கிற செயற்கை எலுமிச்சை பழ மாலையை ரெடி பண்ணியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மேலும் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் இந்த மாதிரி வீடியோஸ் போட்டதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். நீங்களும் அந்த வீடியோஸை உடனே பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி வேறொரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். Thank you, bye.